Hello guys, welcome to GOSU Vlogs. இன்னைக்கு வந்து cricket விளையாடலாம்னு பிளான் பண்ணோம். ஆளு கம்மியா இருக்காங்க, அதனால அருவாளை எடுத்து மரத்தை வெட்டி அழகா கிட்டி புள்ள விளையாட போறோம். பச்சை கம்பா இருந்தாலும் ஓகே, எங்க வீட்டு அருவா இங்க பாருங்க. எங்க அப்பா பார்த்த வேலை. எங்க அப்பா ரொம்ப ரொம்ப ஜெய்ஜான்டிக் ஃபிகரா, அருவா அருவாலாம் அவருக்கு தெரியாது. அடிச்சு இதுக்கு இதுக்கு முன்னாடி ரெண்டு அருவா உடச்சிருக்காரு, வெட்ட தெரியாம விட்டு பாத்துக்கிட்டு இருந்தாருன்னா பாக்கட்டும்.
இந்தா துண்டா தெரியுதுல ஒரு பெரிய கட்டை, இந்த துண்டா வருதுல்ல, அதை போட்டு தள்ளினீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ம், எல்லாம் ஓகே. ஏதோ யாரோ சத்தம் கொடுத்த மாதிரி இருக்கு.
அவர் ஆடு மேய்க்கிறார் ஒரு ஐயா அங்கிட்டு.
ஆடு மேய்க்கிறாரா? டேய் டேய் டேய், ஒரே இடத்துல போடுறான். நான் பார்த்து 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 பார்த்து.
எங்க வந்துறியா வந்துறியா அப்படி வந்துறியா?
டேய் டேய் டேய்,
கொஞ்சம் விட்டா முள்ள விட்டு சாத்திருப்பான்.
முகரையில முள்ள வச்சு சாத்திருவேன்.
ஏய்
அண்ணே அண்ணே நான் உடைக்கல, இங்கே இருக்கேன். அண்ணே அது பிடிக்கிட்டு வந்துருக்குண்ணே.
சொல்றான் முதல்ல, என்னடா நீ, இது நாங்க பரம்பரை பரம்பரையா வச்சிருந்த அருவாளை இப்படி நொறுக்கிட்டானே.
இன்னைக்கு அறுவலை கொண்டு போயிட்டா ரெண்டா கொண்டு வரீங்க.
அண்ணா அண்ணா அது அப்படி சொல்லக்கூடாது. உள்ள ஒரு சின்ன சைடில் ஒரு குச்சி ஒன்று சொருகி அடப்புக்கு தட்டிட்டு உள்ள சொருகணும்.
அருவாளை வச்சு வெட்ட தெரியாத உனக்கு அருவா எதற்கு?
அண்ணே அது இங்கே வெட்டினா தெக்க வெட்டினா வடக்க போகுதுண்ணே. அது வளைஞ்சு
நீ தள்ளுறா முதல்ல.
அது வந்துருச்சுல, வெட்டிடுச்சுல முழுசா.
என்னடா
வாட்டராகிடு வாட்டராகிடு.
இப்படி வெட்டினா இப்படி போகுது. சிரிக்காதீங்க, டென்ஷனா. அங்க பாருங்க, அங்க பாருங்க, பாத்தீங்களா?
இல்ல அவன் கரெக்டா என் மாக்கா, அவன் கரெக்டா தான் வெட்டுறான். நீ என்ன இவ்வளவு நேரம் வெட்ட வேண்டியதா இருக்கு?
அண்ணே அண்ணே கிராஸா போடுங்கண்ணே, இந்த கிராஸ்.
தம்பி சூப்பர்வைசர் சாத்துங்க.
பாருங்க.
ஏ என்ன சனியா வந்தே தொலைய மாட்டேற.
இது தேங்காய் வெட்டுற கத்தின்னு நினைக்கிறேன் நானு. என்ன கோபி
உடஞ்ச கொலையத்தை எவ்வளவு நேரம் இழுத்துக்கிட்டு இருந்தீங்களா?
சரி விடு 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 விடு, அதான் அதான் விட்டுட்டோம்ல வா.
அப்பா நான் பரவாயில்ல.
தலை எங்க இருக்கு, உடம்பு எது?
இவங்க தான் பிடிக்கணும்.
நீ சும்மா புடி வெங்க, ஒண்ணுமே பண்ணாத.
இருங்க,
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிய?
நான் பிடிக்கிறேன் பாருங்க.
மாடுடா,
இங்க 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 க்ளோஸ் அப் க்ளோஸ் அப் க்ளோஸ் அப்.
அண்ணே அண்ணே அவர் நம்மள நாலு மாடுன்னு சொல்லி காமெடி பண்ண பாருங்க.
அந்த மாடு காமெடி பண்ணா வந்தான்.
பெரிய மாடுண்ணே அண்ணே, அது வித்தியாசமான மாடா இருக்குண்ணே.
இதுதான் மாடு. இந்த மாட்டுக்கு இன்னொரு மாட்டுக்கு சண்டையை விடுங்கப்பா, மாட்டை விடுங்கப்பா, அது மேல
மூணு மாடு ஃபைட் முட்டாது போலயே.
ரைட்டை போட்டு விடுங்கடா. ஐயோ என் கைக்குள்ள போயிடுச்சு.
இல்ல இல்ல கீழே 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 தான் போகுது.
இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்ப இதெல்லாம் பிடிச்சி வச்சு மாடு அப்படின்னு இதை வச்சு ஊரை ஏமாற்றி விளையாடிக்கிட்டு இருந்தோம்.
ஊரே மதம்லாம் இல்ல, இது ரெண்டு கொம்பு மாதிரி இருக்கு பாருங்க,
அண்ணே கொம்பு இருந்தனால அது மாடு.
ஆமா அது கொம்பு மாதிரி இருக்குல்ல.
கொம்பு மாதிரி இருக்குல்ல, அதனால நான் அதை மாடு அப்படின்னு சொல்றேன்.
சரி வா கிட்டி பிள்ளைய பார்ப்போம்.
ஆ இந்தா இருக்கு
சின்ன வயசுல எல்லாம் வந்து மாப்பிள்ள நான் மாடு பிடிச்சிருக்கேன் மாப்பிள்ள, மாடு மாடு பிடிச்சிருக்கேன் மாப்பிள்ளன்ட்டு வருவாங்க. என்னடா அப்படின்ட்டு எடுத்து காமிச்சோம்னா இதை காமிச்சு இதை பத்தியா மாடை பிடிச்சிட்டே அப்படிம்பாங்க. சப்புன்னு அரைஞ்சு அவன் டீச்சர்கிட்ட சொல்லி அப்பெல்லாம் அடி வாங்கிருக்கு.
அண்ணே. இன்னொன்று பார்த்துருக்கீங்க அண்ணே,
இது மாடாடா அடிச்சு.
சுதாரண குழி மாதிரி ஒன்று ஷார்ப்பாக ஒன்று இருக்கும்.
ஐயோ ஐயோ
ம்
அது தோண்டணும்னா உள்ள புலி வரும்னு அது சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது சைக்ளோன், சைக்ளோன் மாதிரி.
சுருன்னு சுத்திட்டு விடுவோம்மா.
மணல் மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்குள்ள நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், அது ஜுராசிக் பார்க்கு இற போடுற மாதிரி அதுக்குள்ள எறும்பு தூக்கி போட்டு விடுவோம். உள்ள இருந்து ஒரு பூச்சி ஒன்று டபக்குன்னு வந்து உள்ள உள்ள வாங்கிட்டு போயிடுவான். அப்புறம் வந்து உருட்டி தெரியுமா, அதை வந்து உருட்டிக்கிட்டே போகும், ரெண்டு போகும்,
ஆமா அது தெரியும், வண்டு ரெண்டு இப்படி உருட்டிட்டே திரிவாளுக.
ஆ
இப்படியே போவாளுங்க. காட்டேன் இப்படி இப்படியே போவாளுங்க.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
பின்கால் அடே முன்கால் வலிச்சிச்சுன்னா முன் முன்கால் வலிச்சிச்சுன்னா பின்காலில் உருட்டிட்டே போகும்.
ஆமா
ஏன் ஆமா,
அது வந்து
ஆமாண்டா, எப்படி இங்க இருக்கும்டா அந்த பூச்சிலாம்.
அது அதோட பெரிய காமெடியா இருக்கும். அதே மாதிரி வெல்வெட்டு பூச்சின்னு ஒன்று இருக்கும், பொன்வண்டுன்னு ஒன்று இருக்கும். அந்த பொன்வண்டை பிடிச்சி தீப்பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருவாங்க.
ஆமாண்டா, அதை புடிச்சு புடிச்சு கொல்லுவாங்க.
போட்டு வச்சுக்கிட்டு கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு மாப்பிள்ள அப்படிம்பாங்க, பொன்வண்டு வச்சிருக்காண்டா அப்படின்ட்டு வர்றது.
முட்டை போட சொல்லி அது ஒரு முட்டை போடும் பாத்துருக்கீங்களா, பள்ளி மிட்டாய் மாதிரி.
ஆமா ஆமா,
இப்படி அதெல்லாம் பாத்துருக்கீங்களாடா?
ஆமா, முட்டை போட வச்சு நாங்க தவிட்டுக்குள்ள வச்சு முட்டை பொறிக்க வைப்போம்.
வேலையும் பார்த்துருக்காங்க.
பொறிக்க அது செத்து போயிரும்பா.
நான் வந்து விஜயா மாறிட்டேன். அதனால விஜய் மாதிரி தான் நான் வந்து இன்னைக்கு பேச போறேன். இன்னைக்கு நம்ம பேச போறோம், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கேம் என்ன அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா, கிட்டி புள்ள. எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா, சங்க இலக்கிய காலத்துல இருந்து இருக்கான்றது சத்தியமா எனக்கு தெரியாது. ஆனா நான் பிறந்ததுல இருந்து அது இருக்கு. நான் சின்ன பிள்ளைல இருந்தே எல்லாருமே விளையாடுவாங்க. அந்த கேமுக்கு வந்து மெயினா இருக்கக்கூடியது இது கிட்டிங்க, இது பிள்ளை, இது அம்மா, இது பாப்பா. அதுதான் வந்து இது கான்செப்ட். இந்த கேம் வந்து ரொம்ப ஈஸியான கேம். தள்ளுப்பா. இந்த மாதிரி குழி ஒண்ணு வெட்டிக்கிடுங்க. இந்த குழியில இந்த பிள்ளையை இப்படி வச்சிடணும். இதுதான் இந்த கிட்டி. இதை வச்சு இதை இப்படி வச்சுட்டு அதுக்கு பேர் என்ன, கீந்துறதா? ஆமா, கீந்துடணும்.
ஆமா, கீந்துருது கவட்டை கீந்து.
இப்படி வச்சுட்டு
எதுங்க உங்களுக்கு
இருங்க இருங்க இருங்க, அப்படி காமிச்சுக்கணுங்க, சும்மா இருங்கங்க. வெல், அந்த மாதிரி வந்து காமிச்சுக்கணும். So basically I'm from San Francisco. அது வந்து ஸோ இதுதான் வந்து கிட்டி, இது பிள்ளை.
தள்ளியா
ஸோ இதை வந்து அப்படி நம்ம கீந்தினோம்னா அவ்வளோ தூரம் போகும்.
ஆ
இந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த கிட்டியை வந்து இங்கே வச்சிடணும். அந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிட்டு எங்க இருந்து இப்படி எரியணும். இப்படி எரிஞ்சப்போ அந்த கிட்டி மேல இப்படி விழுந்திருந்தாலோ இல்ல இப்படி விழுந்திருந்தாலோ இல்ல இப்படி விழுந்திருந்தா கூட இங்க இருந்து குறிப்பா இப்படி ஒரு இன்ச் இப்படி வச்சு பார்த்தா இந்த இடத்துல பட்டுச்சுனாலே அவுட். ஏன்னு சொல்லுங்க? ஏன்னா அது பால் குடிச்சிருச்சு. இதுக்கு பேர் பால் குடிக்கிறது. ஏன்னா இது பாப்பா இல்ல, அதோட வந்துச்சுன்னா அவுட் ஆயிருவோம்.
அம்மா, டேய் டேய் அம்மா,
அப்படி இல்லைன்னா இப்ப நம்ம சுதாகர் மாதிரி இப்ப நம்ம அடுத்து விளையாட போறதுல சுதாகர் அதை பண்ணுவாரு. இப்ப அவர் போடுறாருன்னா இங்க போய் இப்படி விழுகும்னு வச்சுக்கோங்க, இப்படி விழுகும். அப்போ கிட்டியை வந்து எழுத்துக்கணும் கையில எடுத்துட்டு த்ரீ டைம்ஸ் இப்படி தட்டுறீங்க, இப்படி வரும், இப்படி அடிச்சிடணும்.
உள்ளே
அடிச்சா இங்க போய் விழுகும். இப்போ செகண்ட் டைம் இப்படி தட்டுறீங்க, இப்படி அடிச்சிடணும். தேர்ட் சான்ஸ்லையும் இப்படி பண்ணி அப்படி அடிச்சு விட்டுறணும்.
படலாம் தான்
கேட்ச் பிடிச்சாலும் அவுட்டு.
அப்படி அடிச்சதை அவர் கேட்ச் பிடிச்சிருந்தாருன்னா நானும் அவுட்டு. ஆனா அப்படி பிடிக்கலைன்னா இங்க இருந்து எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. அப்ப நம்ம என்னன்னா இங்க இருந்து அதுக்கான அளவு வந்து ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் நீங்க எது வேணாலும் சொல்லலாம்.
இப்போ நீங்கள் எத்தனை கேட்குறீங்க?
இப்போ நான் வந்து ஒரு செவன் சொல்றேன்.
செவன் கேட்குறீங்க.
இன்னொன்னு நல்லா கேட்டுக்கோங்க, இப்படி தட்டி இப்படி மேலே வர்றதை ஒன்னு ரெண்டுன்னு எண்ணி அடிச்சேன்னா பத்துனா இருபது, இருபதுனா நாற்பது அந்த மாதிரி. இப்போ இல்லை அப்படின்னா வெறும் பத்து தான். இப்போ என்ன பண்ணிடணும், இதை வச்சு வளர்க்க போறேன்.
நீங்கள் ஏழு கேட்டிருக்கீங்க.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு சரி அஞ்சு ஆறு ஏழு.
அஞ்சு முடிஞ்சுச்சு.
ஓ my God, வெறும் ஏழு தான். அப்ப எனக்கு ஏழு பாயிண்ட் உண்டு. நான் சொன்னது வந்து ஏழுக்குள்ளே அது முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு பாயிண்ட் கிடையாது. ஏழுக்கு அதிகமா இருக்கலாம், ஏழுக்கு கம்மியா இருக்கக்கூடாது. இதுதான் கிட்டி புள்ள. இதுல அதிகபட்சமா யாரு அதிக அமௌண்ட்?
ரொம்ப நேரமாக போகுது.
விளையாடுவோம்டா. என்னடா முதல்ல இருந்து எனக்கே இப்ப குழப்பமா இருக்கு, இப்ப என்ன இது அப்படின்ற மாதிரி.
சரி,
சரி
Let's play கிட்டி புள்ள. எஸ்.
இந்தா இது என் ஃப்ரெண்டு வந்து இன்ட்ரோடியூஸ் கொடுங்க.
டீம் பேர்
This is இதே மேன், சிவகங்கை கலெக்டரா இருக்காரு.
கலெக்டர்.
கலெக்ஷன்ல வேலை பார்க்கலான்னு சொன்னேன்.
அந்த கலெக்டரா?
ஆமா, சிவகங்கையில வந்து இது Finance collection.
சரி, யார் ஃபர்ஸ்ட் விளையாடுறா? டீமா பிரிக்கணுமா?
டீமு டீமு
அப்படின்னா டிராவிட வச்சுக்க.
டிராவிட வச்சுக்குவா.
டிராவிடு நீயும் ஒரு டீம்ல இருந்தா ஓஹோன்னு இருக்குமே. வாடா வாடா,
அவர் குறைத்து மதிப்பிடுறாரு.
அவன் கரெக்டா தான் மதிப்பிடுறான். நீ வந்து என் சரி
come on G, come on G, come on G.
come on come on, toss போடுங்க.
வாயா வந்து கல்லை கட்டுங்க.
இந்த கல்லு வெள்ளை கல்லு.
ஆ
இதான் கல்லு.
ஆ இப்ப ரெடியா? இது தெரியாம நம்மள காமெடின்ட்டாரு வருங்க.
ஆ ஆ சரி. ஆ
ஆ
என்ன அவுட்டா?
அவுட்டு
சொல்லுங்க.
நல்லா
அவுட்டு அவுட்டு அவுட்டு.
பிடிங்க பிடிங்க.
நீ தான் கையை அப்படி விரிச்சதான் விழுங்க காமிச்சிட்டீங்களா?
ஆ காமிச்சு. இவன் தான் எடுத்தவனே விட்டுட்டானே, நான் தான் பார்த்துட்டேனே.
இல்ல ஒத்துக்கூடாது.
பேட்டிங்கா?
ம் நாங்கள் பேட்டிங் டீமு.
சரி ஓகே வாங்க.
நூறு பாயிண்ட் யார் எடுக்கிறாங்களோ அவங்க வின்னு. நூறு பாயிண்ட் யார் எடுக்கலையோ அவங்க லூஸ்.
அண்ணே
இல்லை நீங்கள் லூஸ் ஆல்ரெடி, அதனால லூஸ் ஆயிருவீங்க அப்படின்னு.
அண்ணா நீங்கள் பேட்டிங் டீம் அந்த பக்கம் கேட்சுக்கு ரெடியா இருங்க.
வாடா வாடா, இங்கிட்டா இதே இங்கிட்ட வந்து ரெடியா?
ஆ
நல்லா ஒரு பறந்து அடிச்சு
ஐயோ ஐயா ஐயோ கும்பிடலாம் போடுறாரு.
டீ சொல்றான். டீயை குடிச்சிட்டு
ஒன்று போச்சு அவுட்டு, ரெண்டு போச்சு, ரெண்டு போச்சு. பதட்டத்துல மூணு போச்சு.
பட்டுருச்சு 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 பட்டுருச்சு, சவுண்டு கேட்டுச்சு.
பட்டுச்சா? பல் ஆ பட்டுச்சா? அவ்வளோதான். எத்தனை கேட்குறீங்க?
Seven, same seven.
செவனா? கொண்டாண்ணா.
ம் நீங்கள் தான் அளப்பீங்களா?
ஆமா நீங்க அளத்து ஏமாத்திட்டீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
அல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு.
தப்பிச்சிட்டார் தப்பிச்சிட்டார் தப்பிச்சிட்டார்.
பார்த்துட்டேன் கிட்டத்தட்ட.
ஓகே ஓகே அடுத்து பிடிங்க பிடிங்க.
ஆ
இல்லை இவரே இருக்காரு, என்ன அவுட் ஆகலையே அவர் தான்.
அவுட்டா?
திருப்பி விளையாடணுமா? நான் எத்தனை வாட்டி விளையாடுவேன்?
ஆமாம் அவுட் அவுட் இல்லை இல்லை நீங்கள்.
அலப்புற சாட்டிங் பிரான்.
ஆளாதுடா டக்குனு நம்ம நிலைமை என்னன்னு தெரியாது. இவன் ஆளாகிறா கொஞ்சம் இருக்குடா.
பிளாக் ஷீப்ல சொன்னதை சொல்றேன், ஜெயிக்கிற வரைக்கும் தோக்கலாம். அண்ணன் விக்னேஷ் காந்தன் சொன்னது
அப்படி சொல்றாரா?
இது என்ன செகண்ட் பேட்டிங்க?
இதான் என் செகண்ட் பேட்டிங். கேட்ச் ஸ்ட்ரைட்டா கைக்கு கொடுக்குறியடா,
சரியான கேட்ச்.
கைக்கு கொடுக்குறியடா,
ஏழு பாயிண்ட்.
விளங்கும்டா டேய்.
அடுத்து அடுத்த டீம் பேட்டிங் இறங்க போறோம். அவங்க மொத்தம் ஏழு பாயிண்ட். நெக்ஸ்ட் பேட்டிங் நாங்க இறங்குறோம். கேட்ச் மட்டும் கொடுத்துறாங்க. சைடு கிந்து கிந்தி விட்டுருங்க. சூப்பர், செம டேலண்ட்.
என்னத்தையாவது பேசிட்டு பண்ணாதப்பா.
ஆஹா
ஸோ இது அப்படி போய் பால் குடிச்சிருச்சு. அது
ஆ
குழந்தை என்றால் தாயிடம் செல்லத்தான் செல்லும். ஐயோ அதுக்கு மேல வரல.
எனக்கும் புரியும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
விளாடுப்பா விளாடுப்பா, நீ இவன் ரொம்ப பண்ணுவானே.
நான் இந்த மாதிரி ஒரு கிந்தி கிந்துவேன். ரெடியா?
டிராவிடு
என்ன டிராவிடு பல வித்தால வச்சிருக்கா போல.
அண்ணா, நான் பெரிய பிளேயர் எங்க ஏரியால.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
டோர்னமெண்ட்டுக்குலாம் போவோம்.
நல்ல வேளை நீ டீமுக்கு வந்தோடனே என்னை முடிச்சு விட்டீங்க போங்க அப்படின்னு சொல்லி நினைச்சேன்டா.
நான் பெரிய டோர்னமெண்ட்.
ஏய் எங்க தூக்கி போட்டாலுமே வந்துடலாம்டா அவனை.
அங்க இருக்க முன்னாடி போட்டு வராரு அண்ணே. அங்க கரெக்டா வாங்க. போச்சு.
ஓகே அவுட் இல்ல, இங்க இருந்து அடிச்சு விளையாட போறான் டிராவிடு இப்ப.
ஓகே
டிராவிடு
ஒன்று ரெண்டு
டிராவிடு
ரெடி.
மூணு, அவ்வளோதான் போ.
ஒரு குதி குதிச்சா அவனு சர்ப்ரைஸே.
சரி
எத்தனை எத்தனை?
முப்பது போடுறான், முப்பது போடுறான். அவுட் நான் போயிட்டு போறேன்டா,
முப்பது
முப்பது கூட தான்டா இருக்கும்.
பயப்படக்கூடாது.
முப்பது முப்பது
சரி வச்சுட்டு போ போ, என்னால முடியாது.
நீ யாரா டிராவிட் அப்புறம் அளந்து நம்ம நேர்மையை நிரூபிச்சு காட்டு ஒண்ணு.
அவ்வளோடா. ஆ நீ அதான்.
வேணாம். ஒன்று ரெண்டு
ஒன்று ரெண்டு மூணு நாலு
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு.
பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நாலு
ஏய் இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது.
இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பது முப்பது.
நாற்பத்தஞ்சு. ஆ முப்பது.
ஆ
சரி போ.
கிட்டத்தில் அடிக்கிறேன் உங்களுக்காக கோபி என்ன.
ஏய் அர்றா, பெருசாவே அர்றா. என்னடா இப்போ சாவு.
டிராவிடி நிமிஷம் வாங்க, ஒரிஜினலா நீ முன்னே சொல்லு.
என்ன கிட்டத்தில் அடிச்சுமா? சரி நான் விட்டு கொடுக்கலான்னு பார்த்துறேன் நான். சரி விடுங்க,
டிராவிடு இன்னைக்கு வம்பளுக்கு அவன மாட்டான் போல இருக்கு.
தள்ளிக்கங்க தள்ளிக்கங்க. இதான் பட்டு
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஓடு. ஆ ஓகேடா ஓகேடா.
பார்த்தீங்களா?
இரா இரா இரா.
கமான்
போய் எடுத்துட்டு வா போ, எடுத்துட்டு வா போ.
ஏ இரு இரு.
என்ன அதுக்குள்ள என்னத்துக்கு அடிச்சான் உங்க ஆளு? அதை போய் எடுத்துட்டு வா சொல்லு. அதுக்குள்ள கையை விடு, கருணாகம் இருக்கும் போ.
சரி சரி விடு, ஒன்றும் இல்லை. ஏய் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏண்டா கொஞ்சமா மனசாட்சி வேணாமாடா, அதுக்குள்ளாடா அடிப்ப.
இதுக்குள்ள ஏன்டா அடிச்சு விட்டானா சொல்லும் போல.
அண்ணா அந்த அங்கே இருக்குண்ணே, அங்கே இருக்கு
தத்தண்டி கிரவுண்ட் நீ சொன்னியே கிட்டி ரொம்ப பெரிய கிரவுண்டா இருக்குன்னு, இதுவே பத்தாது இதுக்கு.
ஏ அவன் அந்த பக்கம் கிரவுண்டை விட்டுட்டு காட்டுக்குள்ள அடிச்சா நம்ம என்னடா பண்றது? ஓடுறான் அந்த பக்கம்.
ஆ அதை போய் எடுங்கிறான்ற மாதிரி எடுக்கிறேன் போ. அதெல்லாம் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது.
அண்ணே. நீங்கள் அளந்து எத்தனை பாயிண்ட் என்னங்க?
என்னது சாக்கடைக்குள்ள அப்படிதான் cricket பால் அடிச்சு விட்டு அம்ப வன்மத்தை தீர்த்துக்குவாங்க. எடுத்துட்டு வா அப்படிம்பாங்க.
அது அவனை எடுத்துருவான். இது
எவ்வளோ சுதாரண?
கேட்குறாரு இவர் சர்வேயர், இவர் சொல்றாரு இவர்
டே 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 ஐம்பது கேட்போம்டா.
அறுபதே கேட்கலாம்.
நூறே கேட்டு தொலைங்கடா, இங்கிருந்து அவ்வளோ தூரம் இருக்கும்டா, முடியல அடுத்த மேட்ச் போண்டா.
ஐம்பது ஐம்பது ஏய் ஐம்பது வாங்க.
ஐம்பது ஐம்பது அளங்க. வாங்க கோபி அலங்க
சரி வா, காற்றுலேயே இழந்துட்டு வரேன் நான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
அண்ணே. அளந்து கோடு போட்டுக்குங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இப்போ நம்ம எவ்வளோ ஏற்கனவே எவ்வளோ? நாற்பத்தி மூணு
நாற்பத்தி மூணு ப்ளஸ் ஐம்பது ஆ நைன்டி
ம்
தொண்ணூற்றி மூணு
த்ரீ.
ஏய் முடிச்சு தொலைங்கடா அந்த மேட்ச்சு.
ஏழு பாயிண்ட் இருக்கு.
டிராவிட் இப்படி தெரிஞ்சுதான் நம்ம பத்து பத்து ஆயிரம் கூட வச்சிருக்கலாம் போல இருக்க.
ஏய் நான் மொதல் கேமு சரி கொஞ்சம் ஜாலியாக விளாடும் வீடியோக்காகனு விளாண்டேன்.
ஆ
வை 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 வை.
அடுத்த கேம் திருப்பி அதே மாதிரியே கல்லை போட்டு விளையாடுங்க.
அடுத்த கேம் ஆ கல்லு.
ஏய் எச்சா மானமா போலாம்டா.
இந்தாங்க இந்த வாட்டி மேலே தூக்கி போடும்போது தெரிக்கும்.
ஏய் இங்க பாரு சூப்பர் கல் இருக்குடா.
ஆனா துப்பம் போதே தெரிக்குது.
சரி ஓகேடா, இது எச்சிடா, இது மானம்டா.
ஆ இருங்க தள்ளிக்கங்க.
ஓகேவாடா?
எச்சு
யாருக்கு எச்சி யாருக்கு மானம்?
எனக்கு அந்த இதுக்கு ஆப்போசிட் உள்ளது, எச்சிக்கு அகைன்ஸ்ட் உள்ளது.
மானமா? மானம் உள்ள
சொன்னனா பத்தியா?
மானம் தான் விழுந்திருக்கு.
கரெக்டா வந்துட்டான்.
அவர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்க பார்க்குறாரு.
குண்டா குண்டா
ஓ
ரெண்டா என்ன கேன பையன் நினைச்சியா?
அவருக்கு உண்மையிலே விளையாட தெரியும் போலண்ணே.
பாவமே ஃபர்ஸ்ட் மேட்ச்னு பார்த்தா அடிக்கிறான் அங்கிட்டு.
அவரு
இப்ப அடிக்கிறா பாப்பா அவனு.
அடிங்கண்ணே. உதயன் பண்ணதுக்கு நீங்க. ஆ அவர் அதே மாதிரி வர்றாருன்னு. ஒண்ணு ஐயோ பட்டுருச்சு. ஐயோ வாத்தியார் மாதிரி போறாரு. ரெண்டு முடிஞ்சுச்சு, மூணு முடிஞ்சுச்சு.
இங்க இருந்து கேளு.
பரவாயில்ல பரவாயில்ல, அதுவே வரும். அது இருபது வச்சுக்க.
இருபதா?
சரி அளக்குறான்.
இந்தா அளந்துக்க.
ஒன்று
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து இருபது.
பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. எனக்கு சின்ன டவுட் இருந்துச்சு. கரெக்டா ஒரு குச்சியில் எஸ்கேப்.
அதாவது மெஷர் டேப்பு கண்டுபிடிக்க முன்னாடி தான் எங்கள் பரம்பரை தான் வந்து கண்ணாலேயே பார்த்து சொல்லுவாங்க.
வாங்க போங்க போங்க அடுத்த மேட்ச் ஆடுங்க.
வா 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 வா.
யா சில நேரம் டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டி நடக்கும். எவரு இருபது ஜெயிச்சு கொடுத்துருக்கேன். ச அவுட்டு.
அவுட்.
ஏன்னா இது வந்து இங்கிருந்து இங்கே பட்டுருச்சு, அதனால அவுட்.
இல்ல பா போகும்போது பட்டுட்டே வேற போயிடுச்சு.
யா
கமான், ஒரு விக்கெட் எடுத்துட்டான், பெரிய விக்கெட் எடுத்துட்டான். விராட் கோலி அவுட்டு. நீ எல்லாம் டெய்லண்டர் தான்.
சிவகங்கை சூப்பர் கிங்ஸ் பெரம்பலூர் நாராயணன் வச்சுட்டோம்.
Super king.
டேய் டேய் உங்களுக்கு மட்டும் சூப்பர் பெரம்பலூர் இந்தியன்ஸ் வச்சுக்கிறேன் நான்.
சரி
ஆ பெரம்பலூர் இந்திய.
பெரம்பலூர் இந்தியன்ஸ், சிவகங்கை சூப்பர் கிங்ஸ்லாம் சொன்னேன். அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்லாம் பண்ணிட்டியே. ம் படாது டிராவிடுக்கு சாயந்தரத்துக்கு மேலே கண்ணு தெரியாது. ஆ ரைட்,
அண்ணா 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 அது புல்லுல அடிச்சு நின்றுச்சுன்னு.
கரெக்டா கரெக்டா பக்கத்துல வந்து விட்டான்டா அவன்.
நோ சான்ஸ், வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல, போடு அங்கேயே வச்சிரு.
ஆ விளங்கும்டா டேய்.
போ அவுட்டு அவுட். இதுல விட்டு அவுட்டு, இதுல விழுந்து அவுட்டு. நான் தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, அதுவே
ரூல்ஸ் தெரியாதடா. ஏய் இன்னொரு சான்ஸ் போடுறா.
சாதாரண பேர் வச்சிருந்தா கூட அது நியாயமா போயிருக்கு.
சரி சரி
சிவகங்கை சூப்பர் கிங்ஸ்லாம் வச்சு பேரை கெடுத்துட்டான்.
சரி, ஃபீல்டிங் போங்க.
விளாடுங்க.
நீங்கள் ஃபீல்டிங் போங்க. எத்தனை நீங்கள் டோட்டல்? ஐம்பது.
ஐம்பது. போன வாட்டி மாதிரி ஈஸியாக நினைக்காதீங்க. This is not a easy game like before. It's going to be bit difficult.
break Breaking Bad டிஷர்ட்லாம் போட்டு பின்னாடி வசனம் பேசிக்கிட்டே போறாருன்னு அவரு.
போலாமா?
I am not in danger Skyler, I am the danger. ஆ போறா, புடிச்சிரு.
பூச்சு என்னண்ணே
எஸ்.
விட்றா டிராவிடே, நீ இருக்கல, நீ பார்த்து போடா.
அண்ணே இந்த வாட்டி தானே நான் எப்படி அவுட் ஆயிரு நினைச்சிருப்பாங்கண்ணே விளையாட்டை.
வாய கலோட நாய போடுறா. அவ்வளோதான்.
எப்படி கோண கிஞ்சு.
இது பரவாயில்ல போலடா, நாங்களாம் இப்படி தான்டா கெந்துவோம். ஒன்றும் இல்லை, எடுத்து நீ பாட்டு அடிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஆ ஆடலாம் ஆடலாம் ஆடலாம்.
ஒன்று
ஏய் ஏய் ஏய்
ரெண்டு,
போடா போடா போடா, அங்கேருந்து இன்னும் நடுறா.
Come on come on come on.
அவ்வளோதான். நான் ஸ்டைல் பண்ணாலே நார்மலாக விளையாண்டா ஜெயிக்கலாம்.
Doubles ஆடலான்னு இல்லை இல்லை டபுள்ஸ் ஆடலான்னு பார்த்தேன்.
ஸ்டைல் பண்ணாலே எனக்கு சொல்லி முடிஞ்சிருன்னு அர்த்தம். சொல்றா எத்தனைடா?
அதான் ஏன்டா பண்ண?
சரி அண்ணே.
முப்பதுடா.
ஆக்சுவலி நாற்பதே கேட்டிருக்கலாம். ஐடியா இல்லாத பசங்க.
ஆ பரவாயில்ல,
எங்கனாலும் தூரம் தான்டா, நான் பக்கத்துல தான்டா போட்டிருக்கேன் நான்.
எங்க இருந்தாலும் தூரம் தானே.
அப்படியா? ஆமா இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
அஞ்சு ஆறு
ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு ஐயோயோ இருபத்தேழு.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது.
ஏய் போதும்டா. இருபத்தெட்டு இருபத்தொன்று முப்பதுடா போங்கடா.
ஆ ஓகே.
வயசாயிடுச்சு.
நீ தேவையில்லாத வேலை, நீ தான் ஒழுங்கு அப்படியே அடிக்க வேண்டியதானே. டென்ஷன் மேல ஏத்துறாங்க.
அண்ணா இல்லைண்ணே போன வாட்டி இப்படி அடிச்சேண்ணே.
இல்ல இப்படி அடிச்சு அங்க போகுது, கவர்ல விட்டு குத்துறாங்க.
இருங்க இருங்க.
சரி பாப்பா என்ன நடக்குதுன்னு. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. அவுட்.
ஏன் உங்க அப்பா எனக்கு டிராவிட்னு சும்மா பேர் வைக்கல
ஆனா கேட்ச் புடிச்சானா.
தெரியும்.
எங்க அப்பா எனக்கு அப்படி பேர் வைக்கல, எங்க தாத்தா யாரு தெரியுமான்றான்.
வெற்றி series series win white wash.
வெற்றி முடிஞ்சு.
அது போக குழந்தைக்கு வந்து அடிபட்டதுனால வேற வழி இல்லை, இதுக்கு மேலே விளையாடவும் முடியாது.
ம் யாரு
லைட்டு போயிடுச்சு.
போட்டா?
ஆனா எப்பா எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் விளாட்றீங்க?
ஆனா இன்னும் ஒரு ஆமாடா, நான் அஞ்சாவது படிக்கப்ப வேண்டாம் தான்டா அவன்.
வாய்ப்பு நான் ஞாபகமே இல்லை எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி விளாண்டது.
எனக்கு ஞாபகமே இல்லைடா. நான் ஏழாம் கிளாஸோ எட்டாம் கிளாஸோ படிக்கிறப்போ விளாண்டு.
நான் நாலாவது படிக்கும் போது
அந்த அந்த இதாக இருக்கும்.
ஏழு பதினேழு.
டக்குன்னு இது பண்ண மாதிரி இருக்கு. இது பிடிச்சிருந்தா சொல்லுங்க. அந்த மாதிரி இன்னும் சில கேம்லாம் வச்சிருக்கோம்.
இன்னும் ஒரு ஆமா
ஆ
ஏன்னா இது இன்னும் பசங்களோட சேர்ந்து விளாடணும்னா ஜாலியா இருக்கும்டா அவனை.
இல்லை கிட்டி பார்ட் டூ கேட்குறவங்க கீழே போடுங்க, பார்ட் டூ விளையாடிடுவோம்.
ஆ ஆ
இல்ல குரூப்பா சேர்ந்தா என்னடா பண்றது என்னடா பண்றது cricket டே இப்போ விளாடுறதுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
ம் ஜாலியாக தான் இருக்கு.
ஆ
இதை விளாடலாம் நம்ம.
என்னடா ஆ நாடு பிரித்தல் விளையாடிருக்கோமே.
நாடு பிரித்தல் சொல்லுவாங்க.
ஆ
அது மாதிரி அந்த மாதிரி புது நம்ம விளாண்ட கேம்ஸ்லாம் பண்ணா பாண்டி விளாண்டுருக்கீங்களா? பாண்டி
ஆ பாண்டிலாம் விளையாடிருக்கோம்,
பாண்டி விளாண்டுருக்கோம்.
நொண்டி.
பாண்டி விளையாடிருக்கோம், மறந்து போச்சு. ஏய் அப்புறம் இந்த இது பண்ணுவாங்களே, இது என்னடா இது இப்படி
அதான் ஏரோப்ளேன்,
ஆ ஆமா.
இப்படி இது.
அப்புறம் வந்து இந்த இந்த கட்டம் இப்படி பிடிச்சி நாலு கட்டத்தில் விளாடுவாங்கல்ல,
ஏரோப்ளேன் கட்டம்.
ஆ
இந்த இப்படி போகணும் இப்படி போகணும், இப்படி ஒரு செல்லு ஒன்று இருக்கும்,
ஆ ஆமாம்
ஆ செல்லு.
இப்படி தள்ளி விட்டு தள்ளி விட்டு போகணும். அது அது வந்து
ஆ
ஆ அது
பெண்கள் கேம்னு சொல்லி
பானை
நொண்டி
விளையாட விட மாட்டாங்க. ஏய் அது என்ன பொண்ணு பெண்கள் கேம் விளையாடுறீங்க அம்மா, நல்லா இருக்குடா ஏன்டா இருக்கிறீங்க அப்படின்னு.
ஜாலியா இருக்கு. அதை பொம்பளை கேமுன்னு பல்லாங்குழிலாம் உண்மையிலே ஜாலியா இருக்கும்டா.
ஏய் அது ஒவ்வொரு கேம்லையும் பேலன்சிங் நல்லா இருக்கும்டா அவனை.
ஆ இல்லை பல்லாங்குழியும் அப்படிதான். பல்லாங்குழி ஃபர்ஸ்ட்லாம் விளையாண்டா இங்க அந்த சாயந்தரத்துக்கு மேல அப்படி வலிச்சா இப்படி வலிக்காத வீடு வலிச்சுட்டு போயிருன்றாங்க.
ஆ ஆமா, இல்லைன்னா கோடி கோடியா கோடி இருக்க மாட்டான்.
இல்லைன்னா அம்பானி ஆயிருவீங்க.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
அப்புறம் உனக்கு ஜாலியா இருந்துச்சா?
எங்க அப்படிங்கிற
என்ன ஜாலியா இருந்துச்சு உனக்கு? வேலைக்கு போற டைம்ல இப்படி வந்து எங்க கூட விளையாடுறியே, ஓனர் பாத்துக்கங்க. சண்டே.
Sunday Sun
ஆ ஆமா Sunday. Okay guys, okay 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 செம்ம அப்படியே எந்த அவனுக்கு கொடுத்துருவோம். ஸோ இது வரைக்கும் கோசு விளாக்ஸ்ல இந்த கிட்டி புள்ள எபிசோடு வந்து உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய கேம்ஸ் அண்ட் நாஸ்டாலஜிக் ஐடியாஸ் வீடியோஸோட உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கோபி சுதாகர் டிராவிட், இதை அன்பன் கோசு விளாக்ஸே.
கோசு.
போதுமே உன் பார்வை போதும் வாழுமே என் ஜீவன் நாளும்.